Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
மனைவிக்கு வலிப்பு நோய் இருக்குது, இதன் காரணமாக எனக்கு விவாகரத்து வேணும்னு சொல்லி நீதிமன்றத்தில் பிட்டிஷனை ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி பிட்டிஷனை ஃபைல் பண்ணும்போது ஸோ நீதிமன்றத்தில் இந்த பர்டிகுலர் பிட்டிஷன் ஏற்றுக்கொள்ளப்படுமா, அண்ட் then இதுக்கு விவாகரத்து வழங்கப்படுமான்றதை ஒரு ஜட்ஜ்மெண்ட் மூலயமா நம்ம பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் இந்த மாதிரி வந்து பாதிக்கப்பட்ட ஒரு நபர் அவருடைய பிட்டிஷனில் என்னோடய ஒய்ஃப் வந்து வலிப்பு நோயால் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க, எனக்கு விவாகரத்து வேணும்னு சொல்லி முன்வைக்கிறார். ஸோ அந்த கேஸில் என்னெல்லாம் நடந்தது, அவரோட பிட்டிஷனில் என்னென்ன விஷயங்கள்லாம் குறிப்பிட்டிருக்காரு, ஆப்போசிட் பார்ட்டியான அவங்க ஒய்ஃப் என்ன மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்குறாங்க, கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, ஸோ ஃபைனலாக இதற்கு என்ன ஜட்ஜ்மெண்ட் கிடச்சிருக்குன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த வழக்கில் பிட்டிஷனரான ஹஸ்பண்ட் வந்து ஏற்கனவே குடும்ப நல நீதிமன்றத்தில் இதை குறித்து வழக்கு தொடர்றாரு. அந்த வழக்கு ரிஜெக்ட் செய்யப்படுது. ஸோ அதன் காரணமாக உயர் நீதிமன்றத்தில் அப்பீல் பண்ணி வழக்கு கொண்டு வராரு. ஸோ என் மனைவிக்கு வந்து வலிப்பு நோயால் அவதிப்பட்டு வராங்க. ஸோ இந்து திருமண சட்டம் பிரிவு 13(1)(3) செக்ஷன் மூலியமாக எனக்கு இந்த பர்டிகுலர் விவாகரத்து வழங்கணும்னு சொல்லி கொண்டு வராரு. அப்போது திரு நீதியரசர் விஜய் கோஷா மற்றும் வால்மீகி மேனேசஸ் கொண்ட டிவிஷன் பெஞ்ச் இந்த பர்டிகுலர் கேஸை விசாரிக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய அந்த கேஸை விசாரித்து அவங்க சில டீட்டெயில்ஸ் வந்து குறிப்பிட்றாங்க. இந்த கேஸை சப்மிட் பண்ண அந்த பர்டிகுலர் பிட்டிஷனில் இந்த ஹஸ்பண்ட் என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்காரு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆல்ரெடி திருமணமாகி அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. 2013 குடும்ப நல நீதிமன்றத்தில் இந்த பெண்ணுக்கு வந்து வலிப்பு இருக்குது, இதன் காரணமாக என்னை வந்து மன ரீதியாக டார்ச்சர் செய்கிறாங்கன்னு சொல்லி குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்கு 2016 தள்ளுபடி செய்யப்படுது. இதை அடுத்து உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை வந்து கொண்டு வராங்க. இந்த வழக்கில் ரெண்டு பிரிவில் வந்து அந்த ஹஸ்பண்ட் வந்து விவாகரத்து கேட்குறாரு. ஒன்று வந்து 13(1) IA, இது வந்து க்ரூவல்ட்டி. ஸோ க்ரூவல்ட்டியில் மென்டல் க்ரூவல்ட்டியை வந்து மென்ஷன் பண்ணுறாரு. செகண்ட் வந்து 13(1) சப்செக்ஷன் 3, இதில் வந்து அவங்களுக்கு வந்து தீராத வியாதி இருக்குது, அதுக்காக வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மென்டல் குரூவல்ட்டிக்கு அவர் என்ன மென்ஷன் பண்ணுறாருன்னா, தன் மனைவிக்கு வந்து இந்த வலிப்பு இருக்கிறதுனால அடிக்கடிக்கு அவங்க வந்து என்னை சண்டை போட்டுட்ருக்காங்க. ஸோ மன ரீதியான மிகப்பெரிய அழுத்தம் எனக்கு கொடுக்கறதுனால என்னால் வந்து குடும்பத்தை ரன் பண்ண முடியல, என்னோடய வாழ்க்கையை வந்து இந்த திருமண வாழ்க்கையை வந்து முறிவு ஏற்படுறதுக்கு மிகப்பெரிய காரணம். அதனால் வந்து இந்த பர்டிகுலர் செக்ஷனில் எனக்கு வந்து டிவோர்ஸ் வேணும். அண்ட் then second section வந்து பார்த்திங்கன்னா, மனைவிக்கு வந்து கால் கால் வலி, இந்த கை கால் வலிப்பு நோயால் அவங்க அவதிப்படுறாங்க. இதனால் வந்து அவங்களால இந்த குடும்ப லைஃப்பை வந்து கொண்டு போக முடியல. ஸோ இந்த காரணத்துங்கனால நான் மன ரீதியாகவும் ரொம்ப டார்ச்சர் அனுபவிக்கிறேன். இதனால் வந்து எனக்கு விவாகரத்து வேணும்னு சொல்லி அந்த ஹஸ்பண்ட் சைட்லேருந்து இந்த ரெண்டு விஷயங்களை குறிப்பிட்றாங்க. இந்த ஒய்ஃப் வந்து இதுக்கான ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா, அந்த தனது கணவர் வந்து வீட்டை விட்டு எங்களை வெளியில் அனுப்பிச்சிட்டாரு, நானும் என் குழந்தையும் வந்து இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ மெயின்டெனன்ஸ்க்காக நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். இதன் காரணமாக அவர் பொய்யான விஷயங்களை வந்து குறிப்பிடுறாரு. மேலும் வந்து இவங்களுக்கு ஏற்பட்டது ஒரு இந்த கை கால் வலிப்புக்கான ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்க போல அவங்களுக்கு மூளையில் இருக்க சில பிரச்சனை காரணமாக நரம்பியல் நிபுணர்கிட்ட அணுகும்போது அப்போ தான் இந்த வலிப்பு பிரச்சனை வந்து இருக்குன்றதை அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு தீராத வியாதி கிடையாது. இதற்கான மெடிசனை வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இது எப்பயாச்சும் தான் எனக்கு வரும். ஸோ என்னோடய வாழ்க்கையை நான் ரன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ அதனால் வந்து எனக்கு டிவோர்ஸை வந்து எனக்கு தேவையில்லை, இதை வந்து நான் அவரோட சேர்ந்து வாழ போகிறேன்றதை அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த கணவர் வந்து சாட்சியாக மருத்துவரை வந்து கொண்டு வர்றாரு. அப்போ மருத்துவர் ரெண்டு விஷயத்த வந்து குறிப்பிட்றாரு, அந்த பெண்ணோட மருத்துவ டீட்டெயில்ஸை. இதில் முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு மூளை வலிப்பு நோயால் தான் அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க எதற்காக இந்த பிரச்சனை வருதுன்னு கண்டுபிடிக்கும் போது, ஸோ வலிப்பு நோயின்றது அவங்களுக்கு ரெகுலர் கிடையாது, இது ஒரு காலகட்டத்தில் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அதே மாதிரி செகண்ட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா, இந்த கால் கை வலிப்பு வந்து ஒருவருக்கு வந்து சாதாரண வாழ்க்கையை ரன் பண்ண முடியாத ஒரு விஷயம் கிடையாது, எப்பயாவது வந்து போகும், அதுக்கான மெடிசனை எடுத்தால் போதும். ஸோ இது வந்து அவங்களுக்கான ரெகுலர் ப்ராப்ளம் கிடையாதுன்றதை குறிப்பிட்றாரு. ஸோ இப்போ கோர்ட் இதை அப்சர்வ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வியாதி மென்டல் குரூவல்ட்டியில் இது எப்படி எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க வந்து மன ரீதியாக டார்ச்சர் வந்து கண்டினியூவஸாக கொடுத்துட்டே இருக்காங்க. இதனால் வந்து ஒருவர் மன உளைச்சலுக்கு ஆளாகி அதனால் வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய பெயின் ஏற்படுதுன்னு சொன்னால் தான் அது மன ரீதியான கொடுமை. பட் ஒருத்தங்க உடம்பு முடியாமல் இருக்காங்க, அதை பார்த்து எனக்கு வந்து மென்டல் டார்ச்சராக இருக்குன்னு சொன்னால் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி நீதிமன்றம் அந்த மென்டல் டார்ச்சருக்கான செக்ஷனை கேன்சல் பண்ணுறாங்க. அண்ட் then வந்து நோய்க்காக இவர் கொடுத்துருக்க அந்த பர்டிகுலர் செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா, இது ஒரு தீராத வியாதி கிடையாது. ஏன்னா ஒரு தீராத வியாதியாக இருந்தால் தான் அதுக்கு பேஸ் பண்ணி டிவோர்ஸ் கொடுப்பாங்க. இது வந்து எப்பயாச்சும் வந்து போகிற வியாதி. அதே மாதிரி மெடிசன் கொடுத்தா அது குணமாகக்கூடிய வியாதி அந்த தற்சமயத்துக்கு. ஸோ இதை வந்து காரணமாக வச்சு ஒருவர் டிவோர்ஸ் கேட்க முடியாது. ஆல்ரெடி குடும்ப நல நீதிமன்றம் இதே செக்ஷனை இவர் முன் வச்சு டிவோர்ஸ் கேட்கும்போது அங்கே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த காரணத்தினால இவர் ஹைகோர்ட்டுக்கு கொண்டு வந்தார். ஸோ திரும்பவும் ஹைகோர்ட்டில் இதை அப்பீலுக்கு வந்திருந்தாலும் இந்த இவர் கேட்குற இந்த மேட்டர்ஸ் டிவோர்ஸுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி அந்த டிவோர்ஸை ரத்து பண்ணுறாங்க. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலயமா நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலான்னா, உங்கள் ஒய்ஃபுக்கு வந்து வலிப்பு நோய் இருக்குது, அந்த வலிப்பு நோய்க்காக நீங்கள் வந்து டிவோர்ஸ் கேட்குறீங்கன்னு சொன்னால் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் குறிப்பிட்டிருக்க மாதிரி ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனாலும் கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.